Hi friends, welcome to Akchu Lifestyle. So ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்த ஒரு வீடியோ தான் இன்றைக்கி வந்து அப்லோட் பண்ண போகிறேன். Kitchen tour வந்து நான் இன்றைக்கி அப்லோட் பண்ண போகிறேன். எல்லாரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ என்னோட கிச்சனில் நம்மளோட ஆரோக்கியத்தை டிசைட் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா கிச்சன் தான். ஸோ நான் எப்படி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கும் அதில் சில பல டிப்ஸ் எல்லாம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கிச்சனுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஸ்க்ரீன் வந்து போட்டிருப்பேன். இது வந்து மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கினேன் த்ரீ ஃபிஃப்டிக்கு. ரொம்ப குவாலிட்டி சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நான் தெர்மாக்கோல் சீட்டில் வந்து பார்த்திங்கன்னா my kitchen அப்படின்னு சொல்லிட்டு நானாக வந்து டெக்கர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஏதாவது நான் வந்து ஃப்ரீ டைமில் இருக்கேன் அப்படின்னா ஏதாவது வந்து இந்த மாதிரி தான் மேக் பண்ணி வச்சிட்ருப்பேன். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ இயர்ஸ் ஆச்சு, ஆனால் அது அப்படியே தான் இருக்குது. ஸோ இந்த ஸ்க்ரீன் வந்து ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நான் வந்து நைட்டு போகும்போது கிச்சன்லேருந்து வெளியில் போகும்போது எடுத்து விட்டு போயிடுவேன். மார்னிங் வரும்போது ஸ்க்ரீனை வந்து எடுத்துருவேன். ஸோ உள்ளே என்ட்ரானதுமே லெஃப்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எனக்கு ஃப்ரிட்ஜு தான் இருக்குது. ஸோ டபுள் டோர் ஃப்ரிட்ஜு. அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா குட்டியாக வந்து ஒரு மணி பிளான்ட் வந்து வச்சுருக்கேன். அழகாக வந்து இப்போ தான் க்ரோ ஆகிட்டு வருது. நான் வந்து இந்த பாட்டில்ஸு, அதே மாதிரி ஜூஸ் பாட்டிலு, சாஸ் பாட்டிலு இதெல்லாம் வந்து நான் கீழேயும் போட மாட்டேன். அதையும் வந்து பெயிண்ட் பண்ணி நீட்டாக அழகாக வந்து இந்த மாதிரி மணி பிளான்ட் வந்து வச்சு விட்ருவேன். சைடில் வந்து ஒரு சின்ன ஃப்ரேம், ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து மாட்டி விட்ருக்கேன். ஸோ அது வந்து நேச்சர் பார்க்குறதுக்கு அழகாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கார்னரில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குது. அதில் வந்து டஸ்ட்பின்னு, அதுக்கப்புறம் சீமார் எல்லாம் அந்த கார்னரில் வந்து வச்சுருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் சிங்க்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பிளேட்லாம் வைக்கிறதுக்கு ஸ்டாண்ட் வச்சுருக்கேன். அதுக்கு கீழே வந்து பிளான்ட்ஸ்க்கெலாம் வந்து ஸ்ப்ரே பண்ணி தண்ணி அடிக்கிறதுக்காக வந்து பாட்டில்ஸ் வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஸ்ப்ரே பாட்டில், அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாத் வந்து துடைக்கிறதுக்காக எப்போவுமே பக்கத்தில் வந்து ஒன்று வச்சுருக்கேன்.
சிங்க்கு கிட்ட ஒரு ரேக் வச்சு அதில் விம் ஜெல், அதுக்கப்புறம் கம்பி நார், அப்புறம் வந்து சோப்பு டப்பா எல்லாம் வந்து அதுக்கு பக்கத்தில் வந்து வச்சுருக்கேன். ஸோ அந்த விண்டோவில் வந்து பார்த்திங்கன்னா ஜன்னலில் வந்து அழகாக வந்து மணி பிளான்ட் வந்து க்ரோ ஆகிட்டு வருது. நான் வந்து ஒரு பாட்டில் சிறுசாக வந்து வச்சேன், இப்போ நல்லா வந்து வளர்ந்துட்டு வருது. அதுக்கப்புறம் அந்த மேலே வந்து ஸ்டாண்டில் பிளேட் ஸ்டாண்டில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் தான் என்னால் பிளேட்லாம் வைக்க முடியும். அதுக்கப்புறம் கரண்டி வந்து சில்வர் கரண்டி வச்சுருக்கேன், ரெண்டு சைடும் டம்ளரு, அதுக்கப்புறம் குக்கரோட அந்த பெல்ட்டு, அப்புறம் விசில் எல்லாமே சைடில் வந்து வச்சுருக்கேன். எப்போவுமே இங்கே சிங்க்கு கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி க்ளோஸில் மினியாக வந்து ஒரு குட்டியாக வந்து டஸ்ட்பின் வந்து வச்சுருக்கேன். ஏன்னா நம் நம்ம ஓப்பனில் வச்சுருந்தோம் அப்படின்னா கொசெல்லாம் அடிச்சிட்ருக்கோன்றக்காக இது ரொம்ப தேடி பிடிச்சி வந்து வாங்கினேன். அதுக்கு பக்கத்துலேயே வந்து இன்னொரு பிளேட் ஸ்டாண்ட் வந்து வச்சுருக்கேன். இது வந்து நமக்கு கம்ஃபர்டபுளாக எடுக்கிறதுக்காக. அப்புறம் காய்கறி கட்ரு எல்லாமே வந்து கரெக்டாக வந்து ஆர்டர் வைஸாக வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே வந்து ஒரு ஜாரில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியும் வந்து பிடிச்சி வச்சுருவேன். ஏன்னா ஓயாமல் டேப்பை வந்து நம்ம ஓப்பன் பண்ணிகிட்டே இருக்க முடியாதுன்றக்காக எனக்கு எப்போவும் கன்வீனியண்ட்டாக இருக்கிற மாதிரி தண்ணி வந்து பிடிச்சி வச்சுருவேன். ஸ்டவ்வுக்கு மேலே இந்த மாதிரி மகாலட்சுமி படம் ஒட்டி கீழே வந்து விளக்கு ஏற்றுறதுக்காக வந்து வச்சுருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் இந்த கார்னரில் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா கல்லுப்பு வந்து கம்பல்சரி வச்சுருப்பேன். கம்மியாக கம்மியாக வந்து ஃபில் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். பக்கத்துலேயே வந்து ஆயில் ட்ரே வந்து வச்சுருக்கேன். அப்புறம் நெய், இதுலேயும் வந்து ஒரு குட்டியாக மணி பிளான்ட். எல்லா பக்கமும் மணி பிளான்ட் வச்சுருக்கீங்களான்னு கேட்டிங்கன்னா அது வந்து பார்க்குறதுக்கு க்ரீனிஷாக நல்லாயிருக்கும். நம்ம உள்ளே என்ட்ரு ஆகும்போது நம்ம மைண்ட் என்ன தான் யோசிச்சுட்டு இருந்தாலும் இதெல்லாம் பார்க்கும்போது ஓ நல்லா வளர்ந்துருச்சா அப்படின்னு கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். அதுக்காக தான். ஸோ அதுக்கப்புறம் ஸ்பைஸ் ரே ரேக்லாம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பாட்டில்ஸில் வந்து அந்த சால்ட்டு இதெல்லாம் போட்டு அதே ஆயில் கண்டெய்னரில் வச்சுருக்கேன். நைஃபு, லைட்ரு இதெல்லாம் பீட்ரெல்லாம் போட்டு வைக்கிறதுக்காக ஒரு பவுலில் வந்து போட்டு வச்சுருக்கேன். பக்கத்தில் இருக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா உட்டனில் இருக்க கரண்டி, அதுக்கப்புறம் சில்வர் கரண்டி இது எல்லாத்தையுமேவும் பெருசு எல்லாத்தையும் பக்கத்தில் இருக்கிறதுல வந்து போட்டு வச்சுருக்கேன். அதுக்கு மேலே வந்து அழகாக வந்து ஒரு இது வந்து டெக்கார் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது வந்து மீஷோவில் வாங்கினது தான். இது வந்து ஒன் ஃபிஃப்டி ரேஞ்ச் தான். ரொம்ப சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். லைட்டெல்லாம் செட் பண்ணுறதுக்காக கீழே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சமைக்கிறதுக்காக இந்த கார்னரில் ஒரு லைட் வந்து கொடுத்துருக்காங்க. அது கீழே வந்து மாட்டி வச்சுருக்கேன். இன்னும் லைட்டெல்லாம் போட்டதுக்கப்புறம் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இது பக்கத்துலேயே வந்து ஒரு ரேக் வந்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஆயில், அதுக்கப்புறமா ஸ்பூன் எல்லாம் போட்டு ஒரு இதில் வந்து வச்சுருக்கேன் பவுலில் வந்து. அதுக்கப்புறம் இங்கேயும் ஒரு மணி பிளான்ட் இருக்குது. மசாலா டப்பா எல்லாம் பக்கத்துலேயே வச்சுக்கிருவேன். ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் நம்ம போய் எடுத்துகிட்டு இருக்க முடியாதுன்னு பெரிய இதில் வந்து போட்டு வச்சுருப்பேன் டப்பாவில் வந்து. பட் இருந்தாலும் நமக்கு அப்பப்போ வந்து தீர தீர இந்த மாதிரி சின்னதில் வந்து போட்டிருப்பேன். உப்பு ஜாடி, புளி ஜாடி, மஞ்சள் இது எல்லாத்தையும் இந்த ரேக்கில் தான் வந்து வச்சுருப்பேன். பக்கத்துலேயே வந்து நாங்கள் இப்போவும் நானும் ஹஸ்பண்டும் காஃபி குடிக்கணும் டக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சின்ன வந்து மினியில் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ரேக் ட்ரேயில் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
அதுக்கப்புறம் கரண்ட் அடுப்பு, மிக்சி, ஃப்ரூட்ஸு பேஸ்கெட் வச்சு ஃப்ரூட்ஸ் வந்து போட்டு வச்சுருக்கேன். இதுதான் வந்து நான் கவுண்டர் டாப்பில் வந்து இவ்வளோ தான் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். நிறைய திங்ஸ் வச்சாலும் கசகசன்னு இருக்கும், பார்க்குறதுக்கு நீட்டாகவும் இருக்காது. ஸோ இந்த மாதிரி நீட்டாக வந்து வச்சுருந்தோம் அப்படின்னா கிச்சனே வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். என்ன ஒரு மைண்ட் செட் இருந்தாலும் நமக்கு வந்து உடனே வந்து சேஞ்ச் ஆயிரும். கீழே வந்து பார்த்திங்கன்னா அரிசி ட்ரம் வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வெங்காய கூடை, அப்புறம் இது கிரைண்ட்ரு, தோசைக்கல் வந்து பார்த்திங்கன்னா சைடில் வந்து வச்சுருக்கேன். சிலிண்டருக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு கேன் தண்ணி கேன் வந்து வச்சுருக்கேன். அது எம்டி தான், யூசேஜ் கிடையாது. ஸோ அதனால் பாத்திரம் வந்து கழுவிட்டு கீழே வந்து அந்த டப்பை வந்து எடுத்து வச்சுருவேன். ஸோ இப்படி தான் வந்து நான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். கவுண்டர் டாப்பும் கவுண்டர் டாப் கீழேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் எனக்கு வந்து ஸ்பேஸாக இருக்கும். நான் வந்து நீட்டாக அப்படி தான் மெயின்டைன் பண்ணுவேன். வீடியோக்காக மட்டும் நான் வந்து எல்லாத்தையும் நீட் பண்ணி வைக்கலை, எப்போவும் இப்படி தான் இருக்கும். ஸோ அது நான் வந்து ஒவ்வொரு டைம் வந்து பார்த்திங்கன்னா கிச்சனில் சமைச்சு முடித்ததும் நீட்டாக வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி முடிச்சிருவேன் கையோடு வந்து. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக சூப்பராக வந்து இருக்கும். இப்படியே தான் நானும் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். ஒவ்வொரு டைம் வந்து ஏதாவது சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன்னா கொஞ்சம் ஏதாவது அந்த சைடு இந்த சைடு வந்து மாற்றி எடுத்து வைப்பேன். மற்றபடி எல்லாமே அப்படியே தான் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பாத்திரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படி பாக்ஸில் வந்து ரேராக யூஸ் பண்ணுறதெல்லாம் பாக்ஸ்லேயே தான் வந்து வச்சுருப்பேன். ஓப்பன் பண்ணி வச்சோன்னா அதில் ஃபுல்லாக டஸ்ட்டாக வந்துடும். ஸோ அதனால் பாக்ஸில் இருக்கிறத மட்டும் அப்படியே தான் வச்சுருப்பேன். யூஸ் பண்ணும்போது ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் வாஷ் பண்ணி அதே பாக்ஸில் எடுத்து வச்சுருப்பேன். ரொம்ப ரேராக யூஸ் பண்ணுறதுல மேலே இருக்க ஸ்லாப்பில் வந்து வச்சுருவேன். ஆயில் வந்து கீழே வைக்கவே மாட்டேன். ஏன்னா அக்ஷக்குட்டி எடுத்து ஒரு சில டைம்லாம் எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணிட்டா. ஸோ ஓப்பன் பண்ணுற அவளுக்கு அந்த ஸ்டேஜ் இருக்கிறதுனால எல்லாமே மேலே வந்து வச்சுருவேன். எனக்கு வந்து ஸ்லாப் எல்லா ரூமில் இல்லைன்றதுனால அந்த ஆயில் திங்ஸ் எல்லாமே ஒரு பாக்ஸில் போட்டு மேலே தான் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டாவது ஸ்லாப்பில் வந்து சின்ன சின்ன தூக்குவாளி, அதுக்கப்புறமா கிளாஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் அதில் தான் வச்சுருக்கேன். மிக்சி ஜார் எல்லாத்துலேயும். அது கீழே இருக்கிறது வந்து ஆப்பக்கல், தோசைக்கல், ரேராக யூஸ் பண்ணுறது எல்லாம் கீழே. அதுக்கப்புறம் மாவு டப்பா, சின்ன சின்ன கிண்ணம், இது எல்லாத்தையுமே பிளேட் எல்லாத்தையும் கீழே வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதுக்கு கீழே இல்லை ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் பாக்ஸு, அதுக்கப்புறம் மளிகை ஐட்டம் எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் பாக்ஸில் வந்து போட்டு வச்சுருக்கேன். கோலப்படி இது எல்லாத்தையுமே இந்த கார்னரில் வந்து வச்சுருவேன். அப்போ தான் அக்ஷராக்கு வந்து பெருசாக டிஸ்டர்ப் பண்ண மாட்டான் என்னை வந்து, இல்லைன்னா அதை எடுத்து எல்லாத்தையும் களைச்சி விட்ருவா அப்படின்றதுனால. அதுக்கு கீழே ஆனியன், அப்புறம் தேங்காய் கூட இது எல்லாத்தையும் வச்சுருக்கேன். அதுக்கு மேலே ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா மளிகை ஐட்டம்ஸ் தான் எல்லாம் வந்துட்டு மசாலா ஐட்டம்ஸ், அதுக்கப்புறம் மளிகை ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூணு ரேக்கில் வந்து வச்சுருக்கேன். ஸோ இவ்வளோ தான் எனக்கு ஸ்பேஸ் எனக்கு இருக்குது. இருந்தாலும் நான் வந்து இப்படி தான் நீட்டாக வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இதில் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா பருப்பு, சர்க்கரை இதெல்லாம் வந்து பெரிய பாக்ஸில் சின்ன பாக்ஸில் வந்து போட்டு வச்சுருப்பேன். அதுக்கு கீழே இருக்கிறதுல வந்து கா கால் கிலோ எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்க பாக்ஸில் போட்டுட்டு கிளாஸ் எல்லாத்துலேயுமே வந்து பாட்டிலில் வந்து நட்ஸு இது எல்லாத்தையும் வந்து போட்டு வச்சுருப்பேன். அதுக்கு கீழே சம்படத்தில் மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து போட்டு வச்சுருக்கேன். ஸோ இருக்கிற ரெண்டு ஸ்லாப்பு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பெரிய ஸ்லாப்ல எல்லாம் இந்த மாதிரி தான் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வந்து வச்சுருக்கேன்.
ஸோ Kitchen எவ்வளோ பெருசு எவ்வளோ குட்டின்லாம் இல்லை, நம்ம எப்படி தான் நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கோமோ அப்படியே தான் மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும். ஒரு சில டைம் வந்து அவசரத்தில் எல்லாத்தையும் வந்து மாற்றி எடுத்து வச்சுருவோம். பட் இருந்தாலும் மறுபடியும் அது எல்லாத்தையுமே கரெக்ட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா எல்லாம் நீட்டாக வந்து இருக்கும். ஸோ இதில் உங்களுக்கு ஏதாவது சில பல டிப்ஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மெயினாக கவுண்டர் டாப் நம்ம எவ்வளோ நீட்டாக வச்சுருக்கோமோ அப்போ தான் வந்து நமக்கு சமைக்கிறதுக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இல்லைன்னா சத்தியமாக இருக்கவே இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு கவுண்டர் டாப் நம்ம சமைச்ச உடனே ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா அது நீட்டாக மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும். இல்லைன்னா வந்து கிச்சனுக்குள்ளே போகிறதுக்கே வந்து பிடிக்கவே பிடிக்காது.
என்னோடய Kitchen வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாகில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.